கோபிசெட்டிப்பாளையம் நகராட்சியுடன் 5க்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகளை இணைக்கும் முடிவை அரசு பரிசீலனை செய்ய வேண்டும் என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேட்டி. கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள நாதிபாளையம், வெள்ளாங்கோயில் உள்ளிட்ட 5க்கும் மேற்பட்ட ஊராட்சிகளில் 84 லட்சம் மதிப்பீட்டில் நடைபெறவுள்ள பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழாவில் கோபி சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேசினார்.
உட்பட்டிருக்கிற சில ஊராட்சி மன்றங்கள் பேரூராட்சியை நகராட்சியோடு இணைக்கின்ற திட்டம், ஊராட்சியை பேரூராட்சியாக மாற்றுகிற திட்டம் அனைத்தும் இப்போது அரசின் சார்பாக
முன்மொழிவுகள்.
முன்மொழிவு அனுப்பப்பட்டுள்ளன. எங்கள் பகுதியில் இருக்கிற கிராமங்கள் மிகவும் பின்தங்கிய பகுதியாகவும் விவசாயத்தை நம்பி வாழுகிற பகுதியாகவும் இருக்கின்றது என்பதை அவருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் விவசாயிகளாக இருக்கின்றவருடைய சாதாரண வீடுகளுக்கு வீட்டு வரி உயர்வும், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இருக்கின்றவருடைய வீட்டு வரி உயர்வும் மிகவும் கூடுதலாக உயர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதேபோல் கிராம வளர்ச்சி என்ற திட்டத்தின் அடிப்படையில் மகாத்மா காந்தி ஊரக